இந்த ஒரு சின்ன விஷயம் நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் பண்ணாம இருக்குது அப்படின்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, கற்றல் அப்படின்றது வந்து காலேஜோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வேலைக்கு போறோம். வேலைக்கு போயிட்டு நம்ம சம்பாதிக்கிறோம். அது மூலமா காசு சேகரிக்கிறோம். அது மூலமா நம்ம குடும்பத்தை பாத்துக்கிறோம் அப்படின்றதோட முடிஞ்சிச்சு. அப்படின்றதுனால ஒட்டுமொத்த சமூகமா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய அறிவியக்கத்தை கட்டமைக்க முடியாதவர்களா மாறுகிறோம். ஸோ நீங்க கேட்கலாம், என்னன்னா வந்து இந்த மாதிரிலாம் மாறணும் அப்படின்னா எல்லாருமே எல்லாம் வந்துட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து இந்த மாதிரி சுய ஆர்வத்தோட படித்து அறிவு சூழலை மேக் பண்ணக்கூடிய எல்லாருமே எங்க இருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு சதவீதத்துல தான் இருக்காங்க. நூறு பர்சன்டேஜ் மக்கள்ல ஒரு சதவீத மக்கள் தான் இந்த மாதிரியான ஆர்வங்களோட இருக்காங்க அப்படின்றது தான் சிலர் வைக்கக்கூடிய வாதமா இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ஒரு சதவீத மக்களால தமிழக மொத்த அறிவு சூழலுக்குமே எவ்வளவு கொடைகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நீங்க கவனிக்கணும் அப்படின்றதுதான். தமிழக அறிவு சூழல்ல எந்த அளவுக்கான புது முயற்சிகள், அறிவு சிந்தனைகள் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். நம்மளுடைய பாஸ்ட் வரலாறுகள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அதுல சாதிய கட்டமைப்பு இருக்கும். அதுல சில பேருக்கு மட்டும் தான் எஜுகேஷன் கிடைச்சிருக்கும். அந்த சில பேர் தான் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, கற்றல் அப்படின்றத ஒன்றத்தை கைக்குள்ள வச்சிருந்தவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அடுத்த சந்ததிகளை கடத்திருப்பாங்க. அதை அவங்க சொந்த ஜாதிகளை கூட கடத்திருப்பாங்க. ஆனா அதன் மூலமா வந்து கூட நமக்கு என்னன்னா ஒரு மிகப்பெரிய இலக்கிய கொடை கிடைச்சிருக்கு. அந்த சாதியில இருந்து மட்டும் இல்லாம வேற சாதிகள்ல இருந்து கூட என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, முன்னமே கல்வி அறிவோட நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவர்கள் கொடுத்து சென்ற மிகப்பெரிய கொடைகள்லாம் இன்றைய தமிழ் சூழலுக்கு மிகப்பெரிய பண்பாட்டு கொடையா அது இருக்கு. எண்ணி பார்த்தா அவர்களெல்லாம் ரொம்ப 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 சொற்பமான மக்கள் தான். இத்தனை மானுட சமூகத்துல இதுவரை மானுட அறிவை கடத்தியவர்கள் எல்லாருமே என்னன்னா மிக மிக சொற்பமான மனிதர்கள். மொத்த மனித குலத்துல எடுத்து பார்த்துக்கிட்டா அவங்க எல்லாமே வந்து என்னன்னா ஒரு தூசியோட சிறிய மக்கள் தான். ஆனா அவர்கள் கொடுத்து சென்ற கொடை தான் இந்த மொத்த மானுடத்தின் அறிவு கொடையா இன்று வரை நிலை பெற்று இருக்கிறது. இது தமிழக சூழல்ல மட்டும் இல்லாம உலக சூழல் மொத்தத்தையுமே அனைத்துமே உள்ளடக்கி சொல்வது. அப்படி இருக்கின்ற பட்சத்துல எஜுகேஷன் சிஸ்டத்துல ஒரு இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்பொழுது அந்த ஒரு சதவீத மக்கள் அப்படிங்கிறது ஏன் பத்து சதவீத மக்களா மாற மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரணும். அந்த பத்து சதவீத மக்கள் அவர்கள் வந்து அறிவு கொடையை தமிழ் சூழலுக்கும் உலக சூழலுக்கும் கொடுத்தால் இன்னும் அது எந்த அளவுக்கு வீரியம் கொண்டு கிளர்ந்தெழும் அப்படின்றது நம்ம சொல்லி தெரியணும் அப்படின்லாம் இல்லை. மிக முக்கியமா பத்து சதவீத மக்கள் அறிவு கிளர்ச்சி கிளர்ந்தெழுந்து மானத்துக்கு மிகப்பெரிய பங்காற்றுகிறார்கள் அப்படிங்கிறத தாண்டி தொண்ணூறு சதவீத மக்களுக்கும் பாதிப்பில்லாத வகையில் நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வேறொரு வகையான இன்டர்பிரேஷனுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றது ரொம்பவும் முக்கியம். அது என்ன அப்படிங்கிறது கல்வியாளர்கள் வந்து கூட்டா சேர்ந்து ஆராய வேண்டும் அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கோரிக்கை. ஸோ இந்த சர்க்கிள், இந்த சைக்கிள்குள்ள இருந்து வெளியே வந்து ஒருத்தன் உண்மையிலே அறிவு தேடல்ல படிக்க வருவான் அப்படின்னும் பொழுது அவனுக்கு வந்து கிட்டக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் என்ன அப்படின்னா நிச்சயமா புத்தகங்கள் தான். பொதுவா அதிகமா புத்தக வாசிப்பவர்களை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ஒரு கொட்டேஷனுக்குள்ள ஒரு பேரை வச்சு அவங்க என்ன பண்றோம் அப்படின்னா அவங்க ஒரு தனி சமூகம், தனி வஸ்து, அவங்கள வந்து தனியா ஒதுக்கிட்டு நம்ம வந்து தனியா நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான் அப்படின்ற கூடிய சூழல் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கு. உதாரணத்துக்கு அவங்களெல்லாம் பார்த்தா வந்து படிப்ஸு, பிரில்லியன்ஸு, நேர்டு, இன்னும் சில பேர் வந்து அவங்க படிக்கிறது, அவங்க படிச்சு சொல்றதெல்லாம் கேட்டு என்ன பண்றாங்கன்னா கிரிஞ்சி, பூமரு, இந்த மாதிரியெல்லாம் ஒரு டேர்ம்குள்ள அடக்கி இவங்களை வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்களை ஒரு தனி வஸ்து அப்படின்ட்டு அவங்களை தவிர்த்து விட்டு நம்ம ஒரு வேற ஒரு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், அவங்க வேற ஒரு சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத ஒரு எல்லி ஒரு ஒரு நகையாடி சொல்ற ஒரு விஷயத்த புக்ஸ் படிக்கிறவங்கள வச்சுட்டே இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி வந்து படித்து மானுட அறிவை வளர்த்தவர்களுடைய நிழலில் தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம் அப்படின்றத இந்த காமன் பீப்புளுக்கு என்னன்றதுன்னா சுத்தமா தெரியறதே இல்லை. இன்று நிலை பெற்று நிற்கும் இந்த இந்தியா அப்படின்ற இந்த ஒட்டுமொத்த தேசமே கூட சுதந்திர காலத்துல வந்து மிகப்பெரிய புரட்சியாளர்களாலும் மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உண்டாக்கியவர்களாலும் நிகழ்ந்தது. அவர்கள் எல்லாருமே வந்து என்னன்னா புத்தகம் படித்தவர்கள் தான். காந்தி, நேரு, அம்பேத்கர் இவங்க எல்லாருமே யாருன்னா மிகப்பெரிய ஸ்காலர் அளவுக்கு அதி தீவிரமான புத்தக பிரியர்களா இருந்ததால்தான் இவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை அவர்களால் நிகழ்த்த முடிந்திருக்கு அப்படிங்கிறது தான். அவர்களுடைய நிழலில் தான் நம்ம என்ன பண்றோம்னா பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அவர்கள் எதை செய்தார்களோ அதை செய்ய நம்ம மறுக்கிறோம். அப்படி செய்கிறவனை பார்த்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா குறை சொல்லிட்டும் இருக்கோம். பொதுவா புக்ஸுக்கு எதிரான ஹேட்ரட் இருக்கு இல்லையா, அது வந்து பல வகைகள் இருக்கு. சிலர் வந்து அதிதீவிரமான ரிலீஜியஸ் பீப்புளா இருப்பாங்க. அவங்களுக்கு என்னால அவங்க வாழ்க்கையில வந்து ஒரே ஒரு புத்தகத்தை மட்டுமே படிச்சுட்டா மட்டும் போதும், இந்த ஒரு புத்தகத்துக்குள்ளே எல்லா பதிலுமே இருக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு அவங்களாவே நினைச்சுக்கிறாங்க. அதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட இந்த ஹோலி புக்கே வந்து அவங்க வாழ்க்கைக்கான எல்லா நேரத்துக்கான எல்லா பதிலுமா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அப்படி அவங்க நினைச்சுக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா என்ன அப்படின்னா அது மட்டும்தான் எல்லாத்துக்குமே நிலையானது. அதை தாண்டி ஒருத்தன் வந்து வேற எதையாவது ஒருத்தருக்குள்ள படிக்கிறான் அப்படின்னா அதை அவனை படிக்க விடாம பண்றது, அப்படியே படிச்சாலும் நீ என்னத்த பெருசா படிச்சுட்ட, எங்க எங்க புக்ல சொல்லாததான் வந்து உங்க புக்ல சொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு மட்டம் தட்டுல இருந்து எப்பயுமே என்ன பண்ணும்னா இந்த மாதிரியான அதிதீவிரமான ரிலீஜியஸ் பீப்புள்ஸ் கிட்ட இருந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு பக்கத்துல புத்தக வாசிப்பாளர்கள், புத்தகத்தை அதிகமா படிக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்கன்னா மட்டம் தட்டப்பட்டு கொண்டே இருக்காங்க. அது போக என்ன அப்படின்னா இந்த ஜென்ரேஷன்ல வந்து புக்ஸ் படிக்க மாட்டேன் அப்படின்றது ஒரு கெத்தான சொல்லா மாறிடுச்சு. ப்ரோ நான்லாம் எப்படி ப்ரோ புக்ஸ் படிப்பேன், அதெல்லாம் புக்ஸை திறந்தாலே தூக்கம் வந்துரும் ப்ரோ, அந்த பொறுமெல்லாம் எனக்கு இல்ல ப்ரோ அப்படின்ட்டு அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா அதுவே ஒரு கெத்தான பாணியில சொல்லிக்கிறாங்க. அதன் மூலமா என்ன அப்படின்னா நீ புக்ஸ் படிக்கிறது மூலமா நீ நேரத்தை வீணாக்குற, உன் வாழ்க்கையை வீணாக்குற. ஆனா நான் பாரு வந்து புக்ஸ் படிக்காம இருக்கிறது மூலமா நான் வந்து ரொம்ப ஜாலியா இருக்கேன். அது மாதிரி அதெல்லாம் படிச்சு என்ன பண்ண போறோம், நீயும் ஒரு வாழ்க்கை தான் வாழ்ற, நானும் ஒரே வாழ்க்கை தான் வாழ்றேன். படிச்சு படிச்சு மட்டும் நீ என்ன பண்ணிட்ட, பெரிய மேதை ஆயிட்டியா? படிச்சு மட்டும் நீ என்ன பண்ணிட்ட, அப்படியே உலகத்துக்கு வந்து என்ன செஞ்சிட்டியா? படிச்சு மட்டும் நீ என்ன பண்ணிட்ட, பெரிய சயின்டிஸ்ட் ஆயிட்டியா? அப்படின்ற ஒரு கேள்வி வந்து என்னன்னா இந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறவங்க மேல வந்துட்டே இருக்கும். ஏதோ உலகத்துல மிகப்பெரிய லட்சியவாதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னோ, ஏதோ அவங்க தான் வந்து பயத்துல இருந்து குதித்த தேவதூதர்கள் அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்றாங்கன்னா போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு, ஏம்பா நீயும் ஒரு வாழ்க்கை தான் வாழ்ற, நானும் ஒரு வாழ்க்கை தான் வாழ்றேன், ஆனா வந்து உன்னை விட நான் நல்லா தான் இருக்கிறேன், நீ புக்ஸ் படிக்கிறது மூலமா நீ என்னத்த பெருசா சாதிச்சுட்ட? நான் நாளைக்கே கலெக்டர் ஆயிடுவியா? என்ன நாளைக்கே வந்து பெரிய தாசில்தார் ஆயிடுவியா? இல்ல நாளைக்கே வந்து முதலமைச்சர் ஆயிடுவியா? அப்படின்ற மாதிரி நகை பேச்சுக்கெல்லாம் வந்து என்னன்னா அந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறவங்களும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா புக்ஸ் படிக்கிறவன் என்ன படிக்கிறான், எந்த ரியாலிட்டிக்குள்ள இருக்கான், அவன் எதுக்கான கொடையை மேக் பண்ணணும்னு நினைக்கிறான், அவன் எதுல இருந்து எதை பெற்றுக்கொள்கிறான்றதை பத்தின ஒரு சின்ன நாலேஜ் கூட இல்லாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தொடர்ந்து புக்ஸ் படிக்கிறவங்க நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு கேலி பேச்சை நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நீ இன்னைக்கு வாழ்ந்து உனக்காக சம்பாதிச்சு உன் வயிற்றுக்கும் குடும்பத்தை வயிற்றுக்கும் நீ என்ன பண்றன்னா செலவு செஞ்சு அதை அழிக்கிற, அது வந்து உனக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கையா தெரியுது. அது போக நீ என்ன பண்றன்னா சினிமா, தேட்டரு, அங்க பீச்சு, பார்க்குன்னு எல்லாம் சுத்தி மற்ற எல்லா இடங்களுக்கும் வந்து என்ன பண்றேன்னா காசை செலவழிச்சுட்டு அது ஒரு வாழ்க்கைன்னு நினைச்சு நீ வாழ்ந்துட்டு இருக்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ற நீயே வந்து என்ன பண்ணா அந்த வாழ்க்கை மிக மிகப்பெரிய வாழ்க்கை அப்படின்ற மாதிரியும் புக்ஸ் படிச்சு அவன் ஒருத்தன் பெரிய ஆளே ஆகல, அதனால அவன் வந்து பெருசா சாதிச்சிட்டான் அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தோரணை வந்து நம்ம எல்லாருக்கும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்ஸ்குள்ள இருக்க பாத்தியா, இந்த மாதிரி சிஸ்டமே உருவாக்குனது யாருன்னா புக்ஸ் படிச்சு ஒரு தியரியை மேக் பண்ணி அந்த தியரி வந்து கேபிட்டலிசம் அப்படின்ற ஒரு ஒரு எக்கனாமிக் ஃபார்மேட்குள்ள வந்து அதை செயல்படுத்தி அதோட நிழல் தான் நீயே இருக்க. இன்றைய தேதிக்கு நீ வந்து ஒரு பிசினஸ் பண்ற, அந்த பிசினஸ்ல வந்து ச-, பணம்னு ஒண்ணு வருது, அந்த பணத்தை நீ வந்து சம்பாரிச்சுக்கிற, சம்பாரிச்சு உனக்கும் உன் வயித்துக்கும் உன் குடும்பத்தை வயித்துக்கும் போட்டுக்கிற அப்படின்னா அப்படின்றதையே ஆயிரத்தி எழுநூறுகளுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணா பெருசா சிந்திச்சிருக்க முடியாது. அதற்கு பிற்பாடு தான் ஆடம் ஸ்மித் வந்து கேபிட்டலிசத்தை பத்தின ஒரு தியரியை மேக் பண்ணி உலகம் முழுக்க என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதிரியான சில விஷயங்களை கொண்டு போகிறார். அதற்கு முன்னாடி நம்ம எல்லாருமே எங்க இருந்தோம் அப்படின்னா சமூகம் என்ன தீர்மானித்தோ அந்த மாதிரியான சில சாதிய கட்டமைப்புகளோ இல்ல நிற கட்டமைப்புகளுக்குள்ளேயோ இல்ல வர்ண கட்டமைப்புகளுக்குள்ளேயோ இருந்திருக்க வேண்டியதா இருந்திருக்கும். இந்த உடைப்பை ஏற்படுத்தினதே வந்து என்னன்னா ஒரு புத்தகம் படித்தவர் தான். இப்ப இந்த சொசைட்டில நீ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எல்லாமே வந்து எப்படின்னா புத்தக அதிகமாக படித்து மானுட அறிவை அடுத்த தலைமுறைக்கு கடத்துபவர்களால் நிகழ்ந்த ஒன்றுதான். வானத்துல இருக்கிற யாராலையும் நிகழ்ந்ததே கிடையாது. இதோட ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து புக்ஸ் படிக்கிறவங்களை பார்த்து படிக்காதவர் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ப்ரோ நீங்க புக்ஸ்ல படிச்சு தெரிஞ்சுக்கிற ஞானத்தை அறிவை நான் வந்து என்னோட லைஃப்ல இருந்தே என் லைஃப்ல இருக்கிற அனுபவத்துல இருந்தே நான் பாக்குற மக்கள்ல இருந்தே தெரிஞ்சுக்கிறேன் ப்ரோ அப்படின்ட்டு ரொம்ப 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 அபத்தமான ஒரு வாதத்தை சொல்லுவாங்க. அதாவது மக்களை விட்டுட்டு உன் வாழ்க்கை அனுபவங்களை விட்டுட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு புக்ஸ் தான் அதையே கட்டி பிடிச்சுன்னு இருன்னு நான் சொல்லலை. ஆனா சொல்லக்கூடியவன் என்ன அப்படின்னா ஏதோ அம்பேத்கர் மாதிரி தான் வாழ்க்கையை பெருசா வாழ்ந்துட்ட மாதிரியும் அவர் பட்ட அனுபவங்கள் மாதிரி இவன் பட்டுட்டான் அப்படின்ற மாதிரியும் இவன் வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளு அப்படின்னு நினைச்சுட்டு சொல்றானுங்க. ஆனா அப்படிலாம் வந்து ஒண்ணுமே அவன் வாழ்க்கையில எங்கேருந்தே இருக்காது. எல்லாமே வந்து என்ன வெறும் கழிவிறக்கம் மட்டும்தான். அந்த கழிவிறக்கத்தை வச்சுக்கிட்டே வந்து தான் அப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம் இந்த மாதிரி பண்ணோம் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறவங்கள பார்த்து வந்து நீ என்ன பெருசா ஞானத்தை சம்பாரிச்சிட்ட, உன் எல்லா ஞானத்தை விடவும் எனக்கு ஞானம் இருக்கு அப்படின்ட்டு ஒரு ஈகோயிஸ்டிக் மனப்பான்மை மட்டும் தான் எங்களுக்குள்ள வெளிப்படுதே தவிர உண்மையிலே ஸ்டஃப் அப்படின்றது அவங்களுக்குள்ளலாம் கிடையாது. இதன் மூலமா மனித அனுபவங்களே பெற்றுக்கொள்ளக்கூடாதா, மனிதர்கள் கூட சோஷியலிஸ்டா இருக்கக்கூடாதா அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் சொல்றது ரொம்ப பேசிக்கான கான்செப்ட். அது தேவைன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அதை வந்து ஈகோயிஸ்டிக்கா முன்னிலைப்படுத்தக்கூடிய சில பேர் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில பெருசா வந்து எந்த ஒரு உள்ளீடுமே இல்லாம வாழ்ந்திருப்பாங்க. இருந்தாலும் வந்து தன்னோட ஈகோ வந்து தடைப்பற்றக்கூடாதே, தன்னோட ஈகோ அடிபற்றக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு விதனாவாதத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா பேசிட்டு தான் இருப்பாங்க. அதனாலலாம் வந்து என்னன்னா இந்த புத்தக பிரியர்கள் வந்து மனசுடைச்சிட மாட்டாங்க.